ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியிலிருந்து பாபா கூறியுள்ள முக்கியமான கருத்துக்கள். நாள் ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை முரளி, பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, அன்பான மற்றும் அன்பில்லாத இவை இல்லற மார்க்கத்தின் வார்த்தைகள் ஆகும். இப்பொழுது உங்களுடைய அன்பு ஒரு தந்தையிடம் ஏற்பட்டுள்ளது. குழந்தைகளாகிய நீங்கள் நிரந்தரமாக தந்தையின் நினைவில் இருக்கிறீர்கள். சிவபாபா கேள்வி கேட்கிறாரு, நினைவு யாத்திரைக்கு என்ன ஒரு மறுபெயர் அளிக்கலாம்? பதில்: நினைவின் யாத்திரை அன்பின் யாத்திரை ஆகும். அன்பில்லாத புத்தி உடையவர்களிடமிருந்து பெயர் ரூபத்தில் சிக்கி கொண்டுவிடும் துர்நாற்றம் வருகிறது. உங் அவர்களுடைய புத்தி தமோ பிரதானமாக ஆகிவிடுகிறது. யாருடைய அன்பு ஒரு தந்தையிடம் உள்ளதோ அவர்கள் ஞானதானம் செய்து கொண்டே இருப்பார்கள். எந்த ஒரு தேகதாரியிடமும் அவர்களுடைய அன்பு இருக்க முடியாது. பாடல்: இந்த நேரம் கழிந்து கொண்டிருக்கிறது. ஓம் சாந்தி. தந்தை குழந்தைகளுக்கு புரிய வைத்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது இதை நினைவு யாத்திரை என்று கூறலாம், பின் அன்பின் யாத்திரை என்றும் கூறலாம். மனிதர்களோ அந்த யாத்திரையில் செல்கிறார்கள். பல்வேறு படைப்புகள் உள்ளன அல்லவா? அதாவது பாபா சொல்றாரு, படைப்பவர் பற்றியோ யாருக்கும் தெரியவே தெரியாது. இப்பொழுது நீங்கள் படைப்பவரான தந்தையை அறிந்துள்ளீர்கள். அந்த தந்தையின் நினைவில் நீங்கள் ஒருபொழுதும் நின்றுவிடக்கூடாது. உங்களுக்கு நினைவினுடைய யாத்திரை கிடைத்துள்ளது. இதற்கு நினைவின் யாத்திரை அல்லது அன்பின் யாத்திரை என்று கூறப்படுகிறது. பாபா சொல்றாரு, யாருக்கு அதிகமான அன்பு இருக்குமோ அவர்கள் யாத்திரையும் நன்றாக செய்வார்கள். எந்த அளவு அன்புடன் யாத்திரையில் இருப்பீர்களோ அந்த அளவு தூய்மையாகிக் கொண்டே செல்வீர்கள். சிவ பகவான் கூறுகிறார் அல்லவா, விநாச காலத்தில் விபரீத புத்தி மற்றும் விநாச காலத்தில் அன்பான புத்தி. அதாவது இப்பொழுது விநாச காலம் ஆகும் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிந்துள்ளீர்கள். இது அதே கீதையின் அத்தியாயம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பாபா ஸ்ரீ கிருஷ்ணரின் கீதை மற்றும் திருமூர்த்தி சிவனின் கீதை இவற்றிற்கு இடையே உள்ள வேற்றுமையையும் கூறியிருக்கிறார். இப்பொழுது கீதையின் பகவான் யார்? பரமபிதா சிவ பகவான் கூறுகிறார். சிவன் என்ற பெயர் கூட அநேகருக்கு உள்ளது.
எனவே பரமபிதா பரமாத்மா என்று எழுதும் பொழுதும் அவர் உயர்ந்தவர் ஆகிவிடுகிறார். யாருமே தங்களை பரமபிதா என்று கூற முடியாது. பாபா சொல்றாரு, சந்நியாசிகள் சிவோகம் என்று கூறிவிடுகிறார்கள். அவர்களோ தந்தையை நினைவு கூட செய்ய முடியாது. தந்தையை அறியாமலே உள்ளார்கள். தந்தையிடம் அன்பு இல்லவே இல்லை. பாபா சொல்றாரு, பிரீத் மற்றும் விபரீத், அதாவது அன்பு மற்றும் அன்பு இல்லாதது, இந்த வார்த்தைகள் இல்லற மார்க்கத்திற்கானதாகும். ஒரு சில குழந்தைகள் தந்தையிடம் அன்பான புத்தி இருக்கிறது. ஒரு சிலருக்கு விபரீத, அதாவது அன்பற்ற புத்தி இருக்கும். உங்களிலும் அவ்வாறே உள்ளது. யார் தந்தையின் சேவையில் மும்முரமாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு தந்தையிடம் அன்பு உள்ளது. தந்தையை தவிர வேறு யாரிடமும் அன்பு இருக்க முடியாது. பாபா, நாங்களோ உங்களுக்கு தான் உதவி செய்பவர்கள் ஆவோம் என்று சிவபாபாவிற்கு தான் கூறுகிறார்கள். இதில் பிரம்மாவின் விஷயமே கிடையாது. பாபா சொல்றாரு, எந்த ஆத்மாவுக்கு சிவபாபாவிடம் அன்பு இருக்கிறதோ அவர்கள் அவசியம் உதவி செய்பவர்களாக இருப்பார்கள். சிவபாபாவுடன் அவர்கள் சேவை செய்து கொண்டே இருப்பார்கள். அன்பு இல்லை என்றால் அன்பு இல்லாதவர்கள் ஆகிவிடுகிறார்கள். விபரீத புத்தி உடையவர்கள் விநாசம் அடைந்து விடுகிறார்கள். யாருக்கு தந்தையிடம் அன்பு இருக்குமோ பின் உதவியாளர்களாகவும் ஆகிவிடுகிறார்கள். எவ்வளவு அன்போ அவ்வளவு சேவை செய்பவர்களாக ஆவார்கள். நினைவே செய்வதில்லை என்றால் அன்பு இல்லை. பிறகு தேகதாரிகளிடம் அன்பு ஆகிவிடுகிறார்கள். பாபா சொல்றாரு, மனிதர்கள் மனிதர்களுக்கு தங்களுடைய நினைவாக பொருள் கூட கொடுக்கிறார்கள் அல்லவா? இது அவசியம் நினைவிற்கு வருகிறது. இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு தந்தை அழியாத ஞான ரத்தினங்களின் பரிசை அளிக்கிறார். இதன் மூலம் நீங்கள் ராஜ்யத்தை அடைந்து விடுகிறீர்கள். அழியாத ஞான ரத்தினங்களின் தானம் செய்கிறார்கள் என்றால் அன்பான புத்தி உடையவர்கள் ஆவார்கள். பாபா அனைவருக்கும் நன்மை செய்ய வந்துள்ளார். நாம் கூட உதவியாளர் ஆக வேண்டும் என்பதை அறிந்திருப்பார்கள். இதுபோல அன்பான புத்தி உடையவர்கள் வெற்றி அடைபவர்கள் ஆகிறார்கள். பாபா சொல்றாரு, நினைவு செய்கிறார்கள் என்றால் விகர்மங்கள் விநாசமாகிவிடும். மேலும் மற்றவர்களுக்கும் நன்மைக்காக வழியை கூறுவார்கள். பிராமண குழந்தைகளாகிய உங்களிலும் கூட அன்பு மற்றும் அன்பில்லாமையை பொறுத்து உள்ளது.
தந்தையை அதிகமான அதிகமாக நினைவு செய்கிறார்கள் என்றால் அன்பு இருக்கிறது என்று பொருள். என்னை நிரந்தரமாக நினைவு செய்யுங்கள், எனக்கு உதவி செய்பவர் ஆகுங்கள் என்று தந்தை கூறுகிறார். படைப்பிற்கு ஒரு படைப்பு கர்த்தாவான தந்தைதான் நினைவிருக்க வேண்டும். பாபா சொல்றாரு, எந்த ஒரு படைப்பையும் நினைவு செய்யக்கூடாது. உலகத்திலோ படைப்பு கர்த்தாவை யாரும் அறியாமல் உள்ளார்கள், நினைவு செய்வதில்லை. பாபா சொல்றாரு, சன்னியாசிகள் கூட பிரம்மத்தை நினைவு செய்கிறார்கள், அவர்கள் கூட படைப்பு தான். படைப்பு கர்த்தாவோ அனைவருக்கும் ஒரே ஒருவர் ஆவார் அல்லவா? மேலும் இந்த கண்களால் பார்க்கும் பொருட்கள் அனைத்துமே படைப்பு ஆகும். யார் கண்களுக்கு தெரிவதில்லையோ அவர் படைப்பு கர்த்தாவான தந்தை ஆவார். பிரம்மா விஷ்ணு சங்கரருக்கும் மடங்கள் உள்ளன, அவர்களும் படைப்பு ஆவார்கள். பாபா தயாரிப்பதற்காக கூறியிருக்கும் படங்களின் மேலே பரம்பிதா பரமாத்மா திரிமூர்த்தி சிவ பகவானுக்கு என்று எழுத வேண்டும். அதாவது திருமூர்த்தி சிவ பகவானுவாக்கு என்று எழுத வேண்டும். ஒருவர் தன்னை பகவான் என்று வேண்டுமானாலும் கூறலாம், ஆனால் பரமபிதா என்று கூற முடியாது. பாபா சொல்றாரு, உங்களுடைய புத்தியோகம் சிவபாபாவுடன் உள்ளதே அன்றி சரீரத்துடன் இல்லை. தன்னை அசரீரி ஆத்மா என்று உணர்ந்து தந்தையாகிய என்னை நினைவு செய்யுங்கள் என்று தந்தை புரிய வைத்துள்ளார். அன்பு மற்றும் அன்பில்லாமை எல்லாமே சேவையை பொறுத்தது. நல்ல அன்பு உள்ளது என்றால் தந்தையின் சேவை கூட நன்றாக செய்பவர்கள் செய்வார்கள். அப்பொழுது வெற்றி அடைபவர்கள் என்று கூறுவார்கள். அன்பு இல்லை என்றால் சேவையும் ஆகாது. பிறகு பதவியும் குறைவு. குறைந்த பதவியினருக்கு உயர்ந்த பதவியிலிருந்து அழிந்துவிட்டவர் என்று கூறுவார்கள். பார்க்க போனால் விநாசமும் அனைவருக்குமே தான் ஆகிறது. ஆனால் இது குறிப்பாக அன்புடைய மற்றும் அன்பில்லாதவர்களின் விஷயமாகும். பாபா சொல்றாரு, படைப்பவரான தந்தையோ ஒரே ஒருவர் ஆவார். அவருக்கு தான் சிவ பரமாத்மாய நமக என்கிறார்கள். சிவ ஜெயந்தி கூட கொண்டாடுகிறார்கள். பாபா சொல்றாரு, அதாவது சங்கர ஜெயந்தி என்று ஒருபோதும் கேள்விப்படவே இல்லை இல்லையா? பிரஜாபிதா பிரம்மாவின் பெயர் கூட பிரசித்தமானதாகும். விஷ்ணுவின் ஜெயந்தி கொண்டாடப்படுவதில்லை, கிருஷ்ணருடையது கொண்டாடுகிறார்கள். கிருஷ்ணர் மற்றும் விஷ்ணுக்கிடையே என்ன வித்தியாசம் உள்ளது என்பது கூட யாருக்குமே தெரியாது. பாபா சொல்றாரு, மனிதர்களினுடையது விநாச காலத்தில் விபரீத புத்தி. எனவே உங்களிலும் கூட அன்பான மற்றும் அன்பில்லாத புத்தி உடையவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா?
உங்களுடைய இந்த ஆன்மீக தொழிலோ மிகவும் நன்றாக உள்ளது என்று தந்தை கூறுகிறார். பாபா சொல்றாரு, அதிகாலை மற்றும் மாலையின் பொழுது இந்த சேவையில் ஈடுபட்டு விடுங்கள். மாலை நேரம் ஆறு மணி முதல் ஏழு மணி வரை நல்ல நேரம் என்று கூறுகிறார்கள். சத்சங்கம் ஆகியவை கூட மாலையில் மற்றும் அதிகாலையில் நிகழ்த்துகிறார்கள். இரவிலோ வாயுமண்டலம் மோசமாகி விடுகிறது. இரவில் ஆத்மா சுயம் சாந்தியில் சென்று விடுகிறார்கள். அதற்கு உறக்கம் என்று சொல்கிறார்கள். பிறகு அதிகாலை விழிக்கிறார்கள். எனது மனமே அதிகாலையில் ராமரை நினைவு செய் என்றும் கூறுகிறார்கள். பாபா சொல்றாரு, இப்பொழுது தந்தையாகிய என்னை நினைவு செய் என்று தந்தை குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். சிவபாபா சரீரத்தில் பிரவேசம் செய்யும் பொழுதுதானே என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் விக்கர்மம் விநாசம் ஆகிவிடும் என்று கூற முடியும். அதாவது பாபா வந்து ஒரு சரீரத்தில் பிரவேசமாய் தான் சொல்ல முடியும். நாம் எந்த அளவு தந்தையை நினைவு செய்கிறோம் மற்றும் ஆன்மீக சேவை செய்கிறோம் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிந்துள்ளீர்கள். தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்தீர்கள் என்றால் நீங்கள் தமோ பிரதான நிலையிலிருந்து சதோ பிரதானமாக ஆகிவிடுவீர்கள் என்று அனைவருக்கும் இதே அறிமுகம் கொடுக்க வேண்டும். அப்பொழுது துரு நீங்கிவிடும். அன்பான புத்தியில் கூட சதவீதம் உள்ளது. தந்தையிடம் அன்பு இல்லை என்றால் அவசியம் தனது தேகத்தின் மீது அன்பு உள்ளது அல்லது நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோரிடம் அன்பு உள்ளது என்று பொருள். பாபாயிட்ட அன்பு இல்லைன்னா தேகதாரியிடமிருந்து அன்பு இருக்குன்னு அர்த்தம். தந்தையிடம் அன்பு இருந்தது என்றால் சேவையில் ஈடுபட்டு விடுவார்கள். தந்தையிடம் அன்பு இல்லை என்றால் சேவையில் கூட ஈடுபட மாட்டார்கள். எவரொருவருக்கும் அல்ஃப் மற்றும் பே, அதாவது தந்தை மற்றும் அரசாட்சியின் ரகசியத்தை புரிய வைப்பது மிகவும் சுலபமானதே. ஹே பகவான், ஹே பரமாத்மா என்று கூறி நினைவு செய்கிறார்கள். ஆனால் அவரை முற்றிலும் அறியாமல் உள்ளார்கள். பகவான்னு சொல்கிறாங்க, பகவான் யார், எப்படி இருக்காரு, எங்கே இருக்காருன்னு தெரியாமல் இருக்காங்க. ஒவ்வொரு படத்திற்கும் மேலேயும் பரம்பிதா திருமூர்த்தி சிவ பகவான் வாட்ச் என்று அவசியம் எழுத வேண்டும். அதாவது பகவானுடைய வாக்கியம் என்று எழுத வேண்டும் என்று பாபா புரிய வைத்துள்ளார். அப்பொழுது யாரும் எதுவும் கூற முடியாது. இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்களோ உங்களுடைய நாற்றை நட்டு கொண்டிருக்கிறீர்கள். எல்லாருக்கும் வழி கூறுங்கள். அப்பொழுது தந்தையிடமிருந்து வந்து ஆஸ்தி பெற முடியும். தந்தையை அறியாமலேயே உள்ளார்கள். எனவே அன்பான புத்தி இல்லவே இல்லை. பாவங்கள் அதிகரித்து அதிகரித்து முற்றிலும் தமோ பிரதானமாக ஆகிவிட்டுள்ளார்கள். யார் நிறைய நினைவு செய்கிறார்களோ அவர்களுக்கு தந்தையிடம் அன்பு இருக்கும். அவர்களுடையதுதான் கோல்டன் ஏஜ், அதாவது தங்க யுக புத்தியாக இருக்கும். ஒருவேளை வேறு புறங்களின் புத்தி அலைந்து கொண்டிருந்தது என்றால் தமோ பிரதானமாகவே இருந்து விடுவார்கள். முன்னால் அமர்ந்துள்ளார்கள் என்றாலும் கூட அன்பான புத்தி என்று கூற மாட்டார்கள். பாபா சொல்றாரு, ஏன்னா நினைவு செய்வதில்லை. அன்பான புத்தியின் அடையாளமே நினைவு. அவர்கள் தாரணை செய்வார்கள். மற்றவர்கள் மீது கருணை புரிந்து கொண்டே இருப்பார்கள். தந்தையை நினைவு செய்தீர்கள் என்றால் நீங்கள் பாவனம் ஆகிவிடுவீர்கள் என்பதை யாரொருக்கும் புரிய வைப்பது மிகவும் சுலபமானதே ஆகும். தந்தை சொர்க்கத்தின் அரசாட்சியின் ஆஸ்தியை குழந்தைகளுக்கு தான் அளிக்கிறார். அவசியம் சிவபாபா வந்திருந்தார். அதனால்தான் சிவஜெயந்தி கூட கொண்டாடுகிறார்கள் அல்லவா? பாபா சொல்றாரு, கிருஷ்ணர், ராமர் ஆகியோர் எல்லாருமே வாழ்ந்து சென்றுள்ளார்கள். அதனால்தான் கொண்டாட வருகிறார்கள் அல்லவா? அவங்களாம் வந்து சிவஜெயந்தியை கொண்டாடுறாங்க. சிவபாபாவையும் நினைவு செய்கிறார்கள். ஏனெனில் அவர் வந்து குழந்தைகளுக்கு உலக அரசாட்சி அளிக்கிறார். புதியவர்கள் யாரும் இந்த விஷயங்களை புரிந்து கொள்ள முடியாது. பகவான் எப்படி வந்து ஆஸ்தி அளிக்கிறார்? முற்றிலுமே கல்புத்தியாக உள்ளார்கள். நினைவு செய்வதற்கான புத்தி இல்லை. நீங்கள் அரைக்கல்பத்தின் பிரியதர்ஷினிகள் ஆவீர்கள் என்று சுயம் தந்தை கூறுகிறார். நான் இப்பொழுது வந்துவிட்டுள்ளேன். பக்தி மார்க்க பக்தி மார்க்கத்தில் நீங்கள் எவ்வளவு அடி வாங்குகிறீர்கள். ஆனால் பகவானோ யாருக்கும் கிடைக்கவே இல்லை. தந்தை பாரதத்தில் தான் வந்திருந்தார் மற்றும் முக்தி ஜீவன் முக்தியின் வழியை கூறியிருந்தார் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிந்துள்ளீர்கள். பாபா சொல்றாரு, கிருஷ்ணரோ இந்த வழியை கூறுவதில்லை. பகவானிடம் எப்படி அன்பு இணைய முடியும் என்பதை பாரதவாசிகளுக்கு தான் தந்தை வந்து கற்பிக்கிறார். வருவதும் பாரதத்தில்தான். சிவஜெயந்தியை கொண்டாடுகிறார்கள். உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பகவான் ஆவார் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிந்துள்ளீர்கள். அவருடைய பெயர் சிவன் என்பதாகும். எனவே நீங்கள் சிவஜெயந்தி தான் வைரத்திற்கு சமமானது என்று எழுதுகிறீர்கள். மற்ற எல்லாருடைய ஜெயந்தியும் சோழிக்கு சமமானது. இவ்வாறு எழுதுவதால் கோபித்துக் கொள்கிறார்கள். பாபா சொல்றாரு, எனவே ஒவ்வொரு படத்திலும் சிவ பகவானுவாச் சிவ பகவான் கூறுகிறார் என்று இருந்தால் நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீர்கள். ஒரு சில குழந்தைகள் முழுமையாக புரிந்து கொள்ளாமல் இருக்கும் பொழுது அதிருப்தி அடைந்து விடுகிறார்கள். அதாவது மாயையின் கிரகச்சாரத்தின் முதல் தாக்குதல் புத்தியின் மீதுதான் செல்கிறது. தந்தையிடமிருந்து புத்தியோகத்தை துண்டித்து விடுகிறது. அதனால் ஒரேடியாக மேலிருந்து கீழே விழுந்து விடுகிறார்கள். தேகதாரிகளிடம் புத்தியோகம் சிக்கிவிடுகிறது என்றால் தந்தையிடம் அன்பு இல்லாதவர் ஆகிவிட்டார்கள் அல்லவா?
நீங்கள் ஒரே ஒரு விசித்திர விதேகி தந்தையிடம் அன்பு கொள்ள வேண்டும். பாபாகிட்ட அன்பு கொள்ள வேண்டும். தேகதாரியிடம் அன்பு கொள்வது தீமை பயப்பதாகும். புத்தி மேலிருந்து அறுபட்டு விடுகிறது என்றால் முற்றிலுமாக கீழே விழுந்து விடுகிறார்கள். இது அனாதி அமைந்த அமைக்கப்பட்ட நாடகம் என்றாலும் கூட பிறகும் புரிய வைத்து விடுவார்தான் அல்லவா? அன்பில்லாத புத்தி உடையவரிடமிருந்து பெயர் ரூபத்தில் மாட்டி விடுவதற்கான துர்நாற்றம் வருகிறது. இல்லையென்றால் சேவையில் உறுதியாக நின்றுவிட வேண்டும். பாபா சொல்றாரு, நேற்றைக்கு கூட நல்ல முறையில் புரிய வைத்தார். முக்கியமான விஷயமே கீதையின் பகவான் யார் என்பதாகும். இதில்தான் உங்களுடைய வெற்றி ஆகப் போகிறது. கீதையின் பகவான் சிவனா அல்லது கிருஷ்ணரா என்று நீங்கள் கேட்கிறீர்கள். சுகம் அளிப்பவர் யார்? சுகம் அளிப்பவரோ சிவன் ஆவார். எனவே அவருக்கு வாக்களிக்க வேண்டும். அவருக்கு தான் மகிமை உள்ளது. இப்பொழுது ஓட்டு அளியுங்கள். கீதையின் பகவான் யார்? சிவனுக்கு ஓட் அளிப்பவர்களுக்கு அன்பான புத்தி என்று கூறுவார்கள். இதுவோ மிகப்பெரிய தேர்தல் ஆகும். பாபா சொல்றாரு, யார் நாள் முழுவதும் ஞான மனனம் செய்கிறார்களோ, செய்து கொண்டே இருப்பார்களோ அவர்களுடைய புத்தியில் இந்த எல்லா யுக்திகளும் வரும். ஒரு சில குழந்தைகள் போக போக கோபித்து கொண்டு விடுகிறார்கள். இப்பொழுதுதான் பார் பார்த்தீர்கள் என்றால் அன்பு இருக்கும். சிறிது நேரத்தில் பார்த்தீர்கள் என்றால் அன்பு அறுபட்டு விடுகிறது, கோபித்து கொண்டு விடுகிறார்கள். ஏதாவது ஒரு விஷயத்தில் கோபித்து கொண்டு விட்டார்கள் என்றால் பின் ஒருபொழுதும் நினைவு செய்ய மாட்டார்கள், கடிதம் கூட எழுத மாட்டார்கள். அதாவது அன்பு இல்லை. பின்னர் பாபா பின்னர் பாபா கூட ஆறு எட்டு மாதங்கள் கடிதம் எழுத மாட்டார். பாபா காலனுக்கெல்லாம் காலன் ஆவார், கூடவே தர்மராஜரும் ஆவார். தந்தையை நினைவு செய்ய நேரமில்லை என்றால் நீங்கள் என்ன பதவியை அடைவீர்கள்? பதவி மோசமானதாக ஆகிவிடும். ஆரம்பத்தில் பாபா மிகவும் யுக்தியுடன் பதவியை கூறிக்கொண்டிருந்தார். இப்பொழுது அவர்கள் இருக்கிறார்கள் இருக்கிறார்களா? பாபா சொல்றாரு, இப்பொழுதோ மீண்டும் மாலை அமைய வேண்டியுள்ளது. சேவை செய்பவர்களை பாபாவும் மகிமை செய்து கொண்டே இருப்பார். யார் சுயம் சக்கரவர்த்தி ஆகிறார்களோ அவர்கள் நமது நமது இனத்தவரும் அவ்வாறே ஆக வேண்டும் என்பார்கள். இவர்களும் நம்மை போல ஆட்சி புரியட்டும்.
ராஜாவிற்கு அன்னதாதா, அதாவது உணவளிக்கும் வள்ளல் தாய் தந்தை என்று கூறுகிறார்கள். இப்பொழுது தாயோ ஜெகதாம்பா ஆவார். அவர் மூலமாக உங்களுக்கு அளவற்ற சுகம் கிடைக்கிறது. நீங்கள் புருஷார்த்தம் மூலமாக உயர்ந்த பதவியை அடைய வேண்டும். யார் யார் என்ன ஆகப் போகிறார்கள் என்பது நாளுக்கு நாள் குழந்தைகளாகிய உங்களுக்கு தெரிந்து கொண்டே போகும். சேவை செய்தார்கள் என்றால் தந்தையும் அவர்களை நினைவு செய்வார். சேவையே செய்வதில்லை என்றால் தந்தை ஏன் நினைவு செய்ய வேண்டும்? பாபா சொல்றாரு, யாராவது கொடுத்த பொருளை நீங்கள் அணிந்து கொண்டீர்கள் என்றால் அவசியம் அவர்களுடைய நினைவு வரும் என்பதையும் பாபா புரிய வைத்துள்ளார். பாபாவின் பண்டாராவிலிருந்து பெற்றீர்கள் என்றால் சிவபாபா தான் நினைவிற்கு வருவார். பாபா சுயம் தனது அனுபவத்தை கூறுகிறார். அதாவது அவசியம் நினைவிற்கு வருகிறது. எனவே யார் கொடுத்த பொருளையும் வைத்து கொள்ளக்கூடாது. நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் வெகு காலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தாய் தந்தை பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். ஒன்று, ஒரு விதேகி விசித்திர தந்தையிடம் இதயத்தின் உண்மையான அன்பு கொள்ள வேண்டும். மாயையின் கிரகச்சாரம் ஒருபொழுதும் புத்தியை தாக்கக்கூடாது என்ற கவனம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். இரண்டு, ஒருபொழுதும் தந்தையிடம் கோபித்து கொள்ளக்கூடாது. சர்வீசபிள் ஆகி தங்களது வருங்காலத்தை உயர்ந்ததாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். எவரொருவர் கொடுத்த பொருளையும் தன்னிடம் வைக்கக்கூடாது. வரதானம், தூய்மையின் விதி மூலம் கோட்டையை உறுதியாக்கக்கூடிய சதா வெற்றியாளராக மற்றும் தடையற்றவராக ஆகுக. விளக்கம்: இந்த கோட்டையில் ஒவ்வொரு ஆத்மாவும் சதா வெற்றியாளராக மற்றும் தடையற்றவராக ஆக வேண்டும். அதற்காக விசேஷமான சமயத்தில் நாலாபுறங்களிலும் ஒன்று போல் அனைவரும் சேர்ந்து யோகத்திற்கான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யுங்கள். பிறகு யாரும் இந்த கம்பியை துண்டிக்க முடியாது. ஏனெனில் எந்த அளவு சேவையை அதிகமாக்கிக் கொண்டே செல்வீர்களோ அந்தளவு மாயா தன்னுடையவர் ஆவதற்காக முயற்சி செய்யும். ஆகையினால் எவ்வாறு எந்த ஒரு காரியத்தையும் துவக்கும் சமயத்தில் தூய்மையின் விதியை தனதாக்குகிறீர்களோ அதேபோல் குழு ரூபத்தில் சர்வசிரேஷ்ட ஆத்மாக்களாகிய உங்களுக்கு வெற்றியாளர் என்ற இந்த ஒரே ஒரு சுத்தமான எண்ணம் இருக்க வேண்டும். இதுவே தூய்மையின் விதியாகும். இதன் மூலம் கோட்டை உறுதியானதாக ஆகிவிடும்.
ஸ்லோகன்: யுக்தி யுக்தான மற்றும் யதார்த்தமான சேவையின் பிரத்யட்ச பலன் குஷியாகும்.